அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு தொழில் தொடர்பான பிரச்சனைகள் சந்தித்திருப்பீங்க. வேலைகளில் மிகுந்த அலைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் வரப்போகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அசாதாரண வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நிலையான வேலை அமையும். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு உங்களை யாராலும் அடிச்சுக்கவே முடியாது. வேலையில் சேர்ந்தால் பணம் சேரும், பணம் சேர்ந்தால் மனதிடம் பிறக்கும். சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசி லக்னத்தில் பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாகும். சிறிய கடை வைத்திருந்தால் அதன் கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு தோன்றும். அனைத்து தொழில்களையும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் கை கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வை ஐந்தாவது வீட்டில் துலாமில் விழுவதால் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண வரன்கள் கைகூடி வரும். வீட்டில் அனைத்து சுப காரியங்களுமே தொடர்ந்து வேக வேகமாக நடக்கும். எதிர்பார்த்த சங்கடங்கள்ல இருந்து எல்லாம் வெளியில வரக்கூடியதாக இருக்கு. இவ்வளவு நாள் செய்த தவறுகள் என்ன காரணம் என்றே தெரியாமல் இருந்தவர்களும் இனி தெரிய வரக்கூடியதாக இருக்கு. ஒன்பது மூன்றுக்குரிய பாவங்கள்ல ராகு கேது உட்கார்ந்திருக்கும் போது மதிநுட்பம் அதிகரிக்கும். ஆனால் தவறு நேரும் இடங்களில் கண்டிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கக்கூடியதாக இருக்கு. இதில் கேது உட்காரும் போது இடது காது தொடர்பான பாதிப்புகள் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அனைத்துமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைஞ்சிருக்கு. புத்தாண்டின் தொடக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. கேது மூன்றாவது வீட்டில் அமர்வதால புதிய முயற்சிகள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு சுய கட்டுப்பாட்டை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு. எதிரியை அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனைகளை செஞ்சிருப்பாங்க. இனி அந்த பிரச்சனைகளை இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நிற்பதால திடீர் பயணங்களால் அலைச்சல் செலவுகள் இருக்கும். கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டும். தூக்கமின்மை, கனவு தொல்லை, ஒருவித படபடப்பு வந்து செல்லும். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என ஆதங்கப்படுவீங்க. யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கக்கூடாத ஒரு காலமாக இருக்கு. கோவில் கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு நுழைந்து ஜென்ம குருவாக அமர்வதால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். பணி சுமையால் டென்ஷன் அதிகரிக்கும். பெரிய நோய் இருப்பதை போன்ற உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் தொடர்வதால் அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு நட்பு கிடைக்கும். வழக்கில் திருப்பம் ஏற்படலாம். சனி பகவான் பத்தாம் வீட்டில் சென்று அமர்வதால் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பணி சுமை, மறைமுக எதிர்ப்பு, ஏமாற்றம் வந்து போகலாம். வியாபாரிகளுக்கு புது புது திட்டங்களால் போட்டியாளர்களை திணறடிப்பீங்க. தேங்கி கிடத்த சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று திருப்பீங்க. வாடிக்கையாளர்களை கவர சலுகைகள் உங்களுக்கு திட்டங்களை போட்டு தீட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல்கள் தீரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டு தொழில் பங்குதாரர்களுக்கு இடையே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அன்பை பெறுவீங்க. சக ஊழியர்களால் உங்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு அவல நிலை மாறும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இப்போது கிடைக்கும். கணினி துறைக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வாராகி அம்மனை முழு மனதோடு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபட்டு பிரபலம் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருப்பவர்கள் தாய்நாடு திரும்புவாங்க. வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்ல விண்ணப்பம் செய்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடியதாகும். குலதெய்வ வழிபாடு, குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் குருவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆன்மீக ஈடுபாடு கொண்டு செல்லக்கூடியதாகவும் தியானம், யோகா ஆகியவற்றை கற்றுக்கொள்வீங்க. வீட்டில் உள்ள மகன் மற்றும் மகளுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் அமைந்து திருமணம் நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தோடு சுற்றுலா செல்வீங்க. அவ்வப்போது குடும்பத்துல கருத்து வேற்றுப்பாடு ஏற்பட்டாலும் திறமையாக அதனை நீங்க சமாளிப்பீங்க. மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சுயஜாதக வலுப்படி புதிய வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு அப்படின்னே சொல்லப்படுது.
தொழில்துறையில் நேரடி போட்டிகளை சந்தித்தாலும் அவற்றை கடந்து புதிய முதலீடு மற்றும் தொழில் விரிவாக்க பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. புதிய கிளைகளை திறந்து உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. காவல், தொழில்நுட்பம், எலக்ட்ரானிக் போன்றவற்றில் உங்களுடைய நம்பிக்கை நிலைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் தங்களுடைய உழைப்பின் மூலம் நிர்வாகத்தின் ஆதரவை நீங்கள் பெறலாம். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. கலைத்துறையினருக்கு புதிய நபர்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரலாம். ஆனால் பொருளாதார முன்னேற்றம் உண்டு. திறமைக்கேற்ற நல்ல பெயரை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. வெளியூர் பயணம் மூலம் புதிய ரசிகர்களை பெற்று உற்சாகம் அடைவீங்க. மாணவர்களை பொறுத்தவரை தேர்வுகளில் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல்வேறு போட்டிகளில் நீங்கள் சென்று வெற்றி பெறுவீங்க. யோகா மற்றும் உடற்பயிற்சிகளில் அக்கறை காட்டுவீங்க. வங்கியில் பொருளாதார கணக்கு தணிக்கை மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் மாணவர்கள் படித்து முடித்தவுடன் நல்ல ஒரு நிறுவனத்தில் பணி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பலருக்கு வெளி மாநிலங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பழைய திருக்கோயிலுக்கு வெள்ளை அடிப்பது, சுத்தம் செய்வது, குடிநீர் வசதி ஏற்படுத்துவது போன்ற பணிகளில் உங்களால் இயன்றவரை செய்து நன்மைகளை ஏற்படுத்தும். கோவில்களில் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு பொருள் உதவி செய்வது, வயதானவர்களுக்கு பொருள் உதவி செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு காரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் இதற்கான ஒரு பரிகாரம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வர வேணும். வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் அம்மன் வழிபாட்டையும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது ஆறாம் இடத்திலும் ராகு ஒன்பதாவது இடத்திலும் அமைவதால தந்தையின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீடு மனை வாங்குவது விற்பதில் வில்லங்கம் வந்து விலகும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.